நரசு இல்லை, கைகால் உடந்து வந்தால் கட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை, மருந்து இல்லை, ஊசி இல்லை, எக்ஸ்ரே மிஷினை ஆபரேட் செய்ய ஆளும் இல்லை என்ற கோரிக்கையோடு நடைபெறுகின்ற ஆர்ப்ப ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் சிதம்பரம் பகுதியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் அரங்க தமிழொலி அவர்களே, அரவணையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ஆதிகுலம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்ற கடலூர் துணை மேயர் தாமரைச்செல்வன் அவர்களே, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தம்பி செல்லப்பன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அறவாளி அவர்களே, மண்டல செயலாளர் ராஜகுமார் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர் பெருமக்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மயிலாடுதுறை மாவட்ட பகுதியிலிருந்து வருகின்ற மாவட்ட செயலாளர் தம்பி தாமு இனியன் அவர்களே, மண்டல செயலாளர் அறிவுரன் அவர்களே, அவர்களோடு வந்திருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளே, இறுதியாக பேச இருக்கின்ற சட்டமன்ற சட்டமன்ற குழு தலைவரும் விடுதலை சிறுத்தைகளின் போர்க்குரல் சட்டமன்ற போர் முரசு அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விடுதலை சிறுத்தைகள் அண்மையில்தான் எழுச்சி தமிழர் thiruma அவர்கள் வெற்றி பெற்றார்கள், நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்தாமல் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சில பேர் நினைக்கலாம். கடந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கூட்டணி கட்சி தலைவரெல்லாம் சந்திச்சு நன்றி சொன்னோம். தலைவர் எழுச்சி தமிழர் ஊர் ஊரா நன்றி சொல்ல இருக்கிறார்கள். தலைவர் வெற்றிக்காக உழைத்த அனைத்து கட்சி தலைவர் பெருமக்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் முன்னணி நிர்வாகிகளுக்கும் தலைமை முகாம் சார்பிலே முதலிலே அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுக்களுக்கு மரியாதை இல்லை என்றால் மரியாதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி மதுரையில் எழுச்சி தமிழர் வந்து தொண்ணூறு காலகட்டத்தில் ஒரு முழக்கத்தை எழுதி செவர் பூரா ஒட்டுவோம், அரசு அலுவலகங்களை ஒட்டுவோம். மதுரையில பலமுறை கலெக்டர் அலுவலகத்தை பூட்டி இருக்கிறோம். கலெக்டர் அலுவலகத்தை கலெக்டர் சேர்ல இருந்து வெளியே விடாம அவர் அறையில போய் உட்கார்ந்து முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதுபோல சிதம்பரம் கடலூர் பகுதியில எத்தனையோ காவல் நிலையம் அப்படி முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறோம். காவல்துறை அதிகாரியை முற்றுகை பண்ணியிருக்கிறோம். உனக்கெல்லாம் எதுக்கே மீச? எஸ்பியை பார்த்தானே சிந்தனையும் கேட்டிருக்காரு, எழுச்சி தமிழரும் கேட்டிருக்காரு. உனக்கெல்லாம் எதுக்கு மீச, இவ்வளவு பெரிய மீச? ஒரு படுகொலையை தடுத்து நிறுத்தாத ஒரு காவல் அதிகாரி, சட்ட ஒழுங்கை பாதுகாக்காத காவல் அதிகாரி, உனக்கெல்லாம் எதுக்கு மீச அப்படின்னு சொல்லி முன்னாள் டிஜிபி அவர்களை பார்த்து கேள்வி கேட்ட ஒரு மாபெரும் தலைவர் தான் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள். இன்னைக்கு அவர் முழக்கம் போடும் போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி நான் முழக்கம் போட்டேன். ஊசி இல்லை, மாத்திரை இல்லை, டாக்டரும் இல்லை, சிதம்பரம் ஜொலிக்குது, ஆனா அண்ணாமலை மருத்துவமனையா ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி முழக்க மாட்டேன். நான் அக்கீம் வந்து என்ன யாரும் சொன்னாங்களா, நீங்களா முழக்க மாட்டீங்களான்னு கேட்டாரு. இல்லைண்ணே, நான் ஒண்ணுமே எந்த ஐடியாவும் இல்லை, திடீர்னு நேற்று ஃபோன் பண்ணி உங்க ஆர்ப்பாட்டம். ஆனா என்னை கேட்டாரு மாவட்ட செயலாளர், அண்ணன் சிந்தனையை நீங்களும் ஆர்ப்பாட்டம் கலந்துக்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஞாபகம் இல்லாம நேற்று நான் சென்னைக்கு போயிட்டேன். இல்லாட்டி மதுரை வந்து நேரம் இங்கே வந்திருப்பேன். இங்க வந்தோன்னே கேட்டேன், ஒரு தம்பிகிட்ட எங்களை சாப்பாடு கொடுத்த தம்பிகிட்ட கேட்டேன் காலையில, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நான் டாக்டர் இல்லைண்ணே, எக்ஸ்ரே மிஷின் இல்லைண்ணே, இதுதான் சொன்னாங்க. ஆனா அது முன்கூட்டியே நான் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மாண்பு அமைச்சர் இல்லத்துல சந்திக்கும் போது நான் சொன்னேன், ஏன்னா இந்த மருத்துவமனை ரொம்ப மோசமா இருக்காம எதுக்கெல்லாம் நீங்க நிதி ஒதுக்குறீங்க, நீங்க இருந்த காலத்துல மருத்துவக் கல்லூரி கொண்டுள்ள சுகாதார அமைச்சரா இருந்தப்ப நீங்க இப்ப அமைச்சரா இருக்கீங்க, உங்க காலத்துலாச்சும் இந்த சிதம்பரம் மருத்துவக் கல்லூரி சிறப்பா பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன ஏதோ ஒரு அந்த சிந்தனை அவர் சொன்ன முழக்கம் போட்டதப்ப சொன்னப்ப சொன்னாலும் ஏதோ ஒரு அரசு ஜீவோ வந்து ஒழுங்காக செய்யாம விட்டாங்க, அரசு மருத்துவமனைக்கான ஜீவோ போடாம விட்டாங்க. இங்க நாம போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற தொகுதி, அண்ணன் பாண்டியன் தொகுதி. அவர் வந்து முதல்ல இங்க வந்து நம்மளோட சேர்ந்து உட்கார்ந்து இது அனைத்து கட்சி கூட்டம் தான், அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் தான். அண்ணன் பாண்டியன் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நம்மளுக்கான போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி பாண்டியன் இங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துருக்கணும். இப்ப பேசுறவங்க நிறைய பேர் சொன்னாங்க, அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மருத்துவமனையை அரசு மருத்துவமனையா கொண்டு வந்தாங்க, ஜெயலலிதா அறகுறையா வந்து ஜீவோ போட்டுட்டு இந்த மருத்துவமனையை ஒண்ணுலமாகி போயிடுச்சு, எடப்பாடி அவர்கள் கண்டுகொள்ளல, திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு இது ஒரு மூணு வருஷம் ஆச்சு ஒண்ணும் கண்டுகொள்ளல அப்படின்னு சொல்லி பேசுற தோழர்கள்லாம் சொல்றாங்க. அண்ணன் காங்கிரஸ் கட்சி அவர் சொன்னாரு, ஏன் போராட்டம் எதுக்கு, முதலமைச்சர்கிட்ட போய் பார்த்தாவே செஞ்சிருவாங்களே, அண்ணன் சிந்தனை செல்வனோ எழுச்சி தமிழரோ போய் முதலமைச்சர் சொன்னார். அவர் சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரு, எழுச்சி தமிழர் ஒரு முறை பார்க்கும் போது இந்த சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரியில நடக்கின்ற அக்கிரமங்களை இங்க ஒருத்தர் அண்ணன் பேசும்போது தம்பி அறவாள் தான் சொன்னாரு. அரசு அண்ணன் அரசு தலைவர் திருமாவளவன் வந்து இங்க டீமா டீனா கொண்டு வந்தாரு அப்படின்னு. டீனா கொண்டு வந்தா நோயாளிக்கு மருந்து பார்க்க கூடாதா? நீ நல்லா வேலை செய்ய வந்து ஒரு டீனா இங்க கொண்டு வந்திருக்கு. உயிரை பாதுகாக்கிறது டீனு. இங்க மருத்துவமனை இல்லை, ஒழுங்கா உபகரணம் இல்லைன்னு சொன்னா, எக்ஸ்ரேக்கு ஆள் இல்ல, கையுடைஞ்சு கால் உடைஞ்சு வந்தவங்க கட்டுப்பாடு ஆள் இல்லைன்னு சொன்னா உடனே மருத்துவரை கேட்கறது, அந்த நர்ஸை கேட்கறது, நோயாளிக்கான ஹெல்ப்பரை கேட்கறது, அது யாருடைய கடமைன்னு சொன்னா டீனோட கடமை. அண்ணன் சிந்தனை செல்வன் கடமை இல்லை, விடுதலை சிறுத்தை கடமை இல்லை. நோயாளி பாதிக்கப்பட்டு சாவு கொள்ளும் போதுல ஐயோ அம்மா போயிட்டாரேன்னு சொல்லி அந்த குடும்பமே ஐம்பது அறுபது குடும்பமும் நல்லா இருந்தவர் செத்து போயிட்டாரு. நல்லா தான் இருந்தாரு, நேத்து நல்லா இருந்தாரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாருங்க, சிரிச்சாரு, பேசினாரு, பிள்ளைய கொஞ்சினாருங்க, இன்னைக்கு காணா போயிட்டாருங்க, செத்து போயிட்டாருங்க அப்படின்னு. நல்லா இருக்க வரைக்கும் ஆஸ்பத்திரி டாக்டர் என் தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்லுவோம். நல்லா இல்லைன்னு சொன்னா இவன் கிடக்கிற எங்க படிச்சான்னு தெரியல, என்ன பண்ணான்னு தெரியல, என்ன ஊசி தெரியல, என்ன மாத்திரை கொடுத்தான்னு தெரியல. இப்ப பேசுறவங்க பூரா சொன்னாங்க. அண்ணா அக்கீம் வந்து ரொம்ப சூப்பரா பேசுனார். முதல் முக முதல் முறையே அந்த ஆர்ப்பாட்டத்துல மக்கீம் முதல் ஆர்ப்பா அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் துவங்கும்போது சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் பிளேயரா அப்படின்னு கேட்டாரு. நீங்க சிக்ஸர் அடிச்சிட்டீங்க, அடிச்சீங்க. இந்த மருத்துவமனையில என்னென்ன பிரச்சனை இருக்கு அத்தனையும் சொன்னீங்க. இங்க கூட அண்ணன் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் சொல்லும் போல, நம்ம தோழர் சொல்லும் போல மறியெல்லாம் வேணாம், நம்ம வாழ்வுரிமை கட்சியோட மறியெல்லாம் வேணாம், பூட்டு போடுவோம். பூட்டு போட்டா எப்படி மருத்துவமனை இயங்க முடியும்? ஏற்கனவே ஒழுங்கா மருத்துவமனை இயங்கல, திருப்பி போட்டுட்டா சுத்தமா இயங்காது. அப்ப நம்முடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, அரசுட்ட இந்த மருத்துவமனையை சீர்ப்பு செய்வதற்கு இப்ப அண்ணன் முழக்கம் போட சொன்னாரு, இருநூத்தி ஐம்பது மருத்துவமனை இங்க அப்பாயின்மெண்ட் உள்ளது. அரசுக்கு வந்து கவன தான் சொல்றோம். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஆள் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அத்தனை அட்டனர்ல இருந்து பேராசிரியர் இருந்து அத்தனை பேர் மாத்துறீங்கல்ல, அது தேவைக்கு தானே. தேவைக்கு அதிகமாக ஆள் இருக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லா இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற பாலிடெக்னிக்கு, தமிழ்நாடு இருக்கிற யூனிவர்சிட்டிக்கு அத்தனை பேரும் டிரான்ஸ்பர் பண்ண இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, ஏன் எல்லா ஊரும் இருந்தும் இங்க அரவ சொன்னாரு, எல்லா ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பெட்டு இருக்கு. தொள்ளாயிரம் பெட்டு இருக்கிற இடத்துல தொள்ளாயிரத்துக்கு மேல எல்லா எல்லா நோயாளிக்கும் பார்க்கிற அந்த மருத்துவமனை வசதி கூடத்துல மரியாதைக்குரிய ராஜா அண்ணாமலை செட்டியார் இந்த மக்களின் வாழ்நிலைக்கு, இந்த பகுதி மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட இந்த அந்த மருத்துவமனையில எல்லா ஒவ்வொரு நாளும் இருந்தும் ஏன் அரசு டாக்டர் நியமிக்கப்படவில்லை? ஏன் அரசு நியமிக்கப்படல? இங்க ஊசி இல்லைன்றாங்க, மருத்துவமனை அது மாத்திரை இல்லைன்றாங்க, மாவு இல்லைன்றாங்க, கட்டுப்பட்ட கையால் உடைஞ்ச கட்டுப்பட்ட மாவு இல்லைன்றாங்க, அந்த கார துணி இல்லைன்றாங்க. எங்க அதெல்லாம் இருக்கு? ஏத்தாப்புல பிரைவேட் மெடிக்கல் இருக்கு. எங்க இருக்குன்னு சொன்னா அண்ணாமலை அரசு மருத்துவர். ஏங்க எல்லா கிராமத்திலும் சொல்லுவாங்க, எல்லா ஊர்லயும் சொல்லுவாங்க, தம்பி பிரைவேட்ல வச்சு பார்க்காத தம்பி, போ தம்பி அரசு மருத்துவமனை போங்க, எல்லா மருந்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க மதுரையில சொன்னா நீ வேற எங்கேயும் பார்க்காத, பெரிய ஆஸ்பத்திரிக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது மாவட்ட மருத்துவமனை. மாவட்ட மருத்துவமனை ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார்களோ அவங்க தப்பு கூட பண்ணட்டும். ஜெயலலிதா அவர்கள் தப்பாக ஒரு இந்த யூனிவர்சிட்டி மருத்துவக் கல்லூரி ஜீவோ போட்டாலும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. இங்கே திராவிட மாடல் ஆட்சி வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம ஓட்டு கேட்டோம். நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த தெரு தெருவா நம்ம உதயசூரியனுக்கு ஓட்டு போடு, பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு கேட்டோம். ஆனா அந்த ஓட்டு போட்ட மக்கள் சுயட்சமா வாழ்வதற்கு அவர்கள் உயிர்த்த கொல்லி மருந்து தாக்கும் போது, உடம்புல தாக்கும் போது அவங்களுக்கு உயர் சிகிச்சை சிகிச்சை கொடுக்கறதுக்கு இந்த மருத்துவமனை வேண்டுமா வேணாமா? அதுக்கான போராட்டம் தான் இந்த போராட்டம். ஆனா ஹக்கீம் அவர் பேசும்போது சொன்னாரு, சிதம்பரம் சொல்லிக்குது. நானும் முழக்கம் போல சிதம்பரம் ஜொலிக்குதுன்னு சொன்னேன். உண்மையிலே ஜொலிக்குது. மதிப்புக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னாரு, தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த சிதம்பரத்தில் தொகுதிக்கு வெற்றி பெற்றார், சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கும், இங்கே தொழிலரமா மாறும். அப்படித்தான் காட்டு முன்னாடி சிதம்பரம் மாறிக்கிட்டு இருக்கு. தலைவர் திருமாவளவன் எம்பி ஆனதுனாலதான் இங்க எந்த பிரச்சனை இல்லாம அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. தொழிலாக மாறிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு செயற்குழு கூட்டத்துல. வெற்றி வந்த கூட்டத்திலே சொன்னாரு. மாண்புமிகு அமைச்சருக்கு மண்ணின் மைந்தர், வேங்கையின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்று வெளிநாட்டில் இருக்கிறார், அரசு பயணமாக சென்றிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் அவர் கவனத்துக்கு கொண்டு போய் சேரப்படும். அதுபோல எழுச்சி தமிழர் இன்னைக்கு சிதம்பரத்துக்கு வரும்போது இப்ப கேட்டார், ரெண்டு முறை ரவிக்குமார் இப்ப கேட்ட லைன்ல எந்திரிச்சு ஓடினா அதுக்குதான், எதுக்காக நீ சிதம்பரத்துக்கு போன?
சென்னையில் இருக்காம எதுக்கு என்னை கேட்டார் தலைவர். இந்த மாதிரி சிதம்பரம் மருத்துவக் கல்லூரியில் எந்த உபகரணமும் இல்லை, அங்க வந்து எந்த டாக்டரும் இல்லைன்னு சொல்லி போராட்டம் தமிழ் ஏற்பாடு பண்ணிருக்கு. அதுக்காக நானும் பொதுச் செயலாளரும் அங்கே சென்றிருக்க சொன்னோம்னா சரி போயிட்டு என்னை கூப்பிடுண்டார். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் என்ன நபர்கள் நபர் அதாவது என்ன நகரம் அப்படின்னு சொன்னா எங்க எழுச்சி தமிழருக்கு தெரியாம ஒண்ணு நடக்காது. இது அவருடைய தொகுதி. இந்த தொகுதி மக்களுக்காக அனைத்து கட்சி விடுதலை சிறுத்தைகள் மட்டும் நாங்க கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கலாம். ஏன் அனைத்து கட்சியை கூட்டி நடத்தணும்னு சொன்னா எல்லாருடைய குரலாக இருக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி குரலா இருக்கணும், திமுக குரலா இருக்கணும், காங்கிரஸ் கட்சி குரலா இருக்கணும். அப்படி இருக்காத அனைத்து கட்சி கூட்டம். இங்க வந்து தலைவர்கள்லாம் அமைச்சர்கிட்ட போய் சொன்னா எல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பேசுறவங்க. அது உண்மையும் கூட தான். சிரமத்துல பாதாள சாக்கடைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி, குளத்தை சுப்பிரம சுத்தம் பண்றதுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி, ரோடு போறதுக்கு சுற்று வட்ட பாதைக்கு எண்பத்தாறு கோடி, கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடிக்கு மேல திமுக இல்லாத சட்டமன்ற தொகுதியில அண்ணா திமுக சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில நானூத்தி ஐம்பது கோடிக்கு மேல கோடிக்கு மேல கோடிக்கு மேல கோடிக்கு மேல வேலை நடக்குது. மாண்புமிகு அமைச்சர் அவருக்கு லட்சம் லட்சம் விடுதலை சிறுத்தை சார்பில், சிதம்பரம் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் உங்க ஊரு பக்கத்து ஊரு, உங்க ஊரு பக்கத்து ஊர்னா காட்டுமாடி பக்கத்துல இருக்கிற மக்கள் எங்க போறாங்க? சிதம்பரத்துக்கு வர்றது கிடையாது. தஞ்சாவூர் போறான், கும்பகோணம் போறான், ஜெயங்கொண்டம் போறான், விருதாச்சலம் போறான், கடலூருக்கு போறான். ஆனா சிதம்பரத்துக்காரன் மட்டும் செத்துக்கிட்டே இருக்கிறான். முட்டம் பக்கத்துல மயிலாடுதுறை போயிடலாம், முட்டம் பக்கத்துல கும்பகோணம் போயிடலாம், பாலம் போட்டுக்கு. ஏன்டா இங்க எதுவுமே இல்ல, எதுவும் இல்ல, ஊசி இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, எவனுமே இல்ல. அப்புறம் எப்படி நம்ம திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றோம்? நட்போட கேட்கிறோம், கூட்டணி தர்மத்தோட கேட்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் தனிப்பட காழ்ப்புணர்ச்சியோட கேட்கல. என் மக்கள் சாகுறான். அண்ணாமலை அந்த முத்தியாமன்றம் மருத்துவமனை போனா போகும்போது நல்லா போறான், வரும்போது இலை விட நாங்க திரும்பி போறோம்.
இலவு விட சொல்லி விடுறோம். இத்தனை மணிக்கு எங்க அப்பா சித்தப்பனை சேர்த்தான், நேத்து நல்லா இருந்தாருங்க, இன்னைக்கு காலையில இப்ப நான் நாலு மணிக்கு செத்து போயிட்டாரு. இந்த பிரச்சனையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், எம் ஏ கே பன்னீர்செல்வம் அண்ணன் அமைச்சர் அவர்கள் உரிய கவனம் எடுத்து உரிய கவனம் எடுத்து டெய்லி சிந்தனை செல்வன் எங்க பொதுச் செயலாளர், எங்க சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கூட சிஎம் பார்த்து இதை சொல்லி முடிக்கலாம். அப்படித்தான் இந்த பல்கலைக்கழகத்தை சீர்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த குழுவில் இருக்கிறாங்க,
ஆட்சி மன்றத்தில்.
உயர்நிலை குழுவில் இருக்கிறார்கள். அந்த குழுவில் இருக்கக்கூடிய அண்ணன் அங்க சொன்னாரு, அண்ணன் காங்கிரஸ் கட்சி அண்ணன் பேசும்போது சொன்னாரு, நீங்க பல்கலைக்கழகத்துக்கு வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் காப்பாத்துறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறன, இந்த மருத்துவமனைக்கு நீங்க அந்த முயற்சி எடுக்கிறது கோரிக்கை வைத்தார்கள். அத்தனை பிரச்சனைகளையும் மாண்புமிகு முதல்வர்களுக்கு கொண்டு போய் செய்வோம். நாளை மறுநாள் நாளை மறுநாள் வந்து இருபத்தி ஏழு நினைக்கிறேன், இருபத்தி ஏழு நாளைக்கு தான் நினைக்கிறேன், இருபத்தி ஏழு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மத்தியில் இருக்கின்ற பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் திக்கும் அனுமதி அளிக்காத பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. சிதம்பரத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தால் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கையாக இந்த சிதம்பர பிரச்சனையும் சேர்த்து ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்த வேண்டும், நடத்த வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் நீங்க நிதி ஒதுக்குறீங்களோ இல்லையோ இந்த மருத்துவக் கல்லூரிக்கு x ray machine, scan, M R I scan machine, பத்தாவது இருநூத்தி ஒன்பது டாக்டர் போட்டிருந்தா இந்த பக்கம் எப்படி இந்த பகுதி எல்லாமே இங்க வருவான். எங்க நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அங்கிட்ட திருவாரூர், அத்தனை பேர் இங்க வரலாம். ஆகையினால காலி இடங்களை அரசு இடங்களாக உருவாக்கி, காலி இடங்களை அரசு ஆக உருவாக்கி, இங்க டெம்பரவரி அண்ணன் பேட்டி கொடுக்கும் போது சொன்னாங்க, இங்க ஒப்பந்த அடிப்படையில தான் வந்து வேலை செய்யறான், டாக்டர் பழகுற தான் வேலை செய்யறான் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே அறிவு சார்ந்த மாண்புமிகு முதலமைச்சர்களே, இந்த மக்களை பாதுகாக்க neurology doctor, x ray doctor, எலும்பு முறி டாக்டர், இருதய நோய் டாக்டர், சுகர் டாக்டர், அத்தனை டாக்டர்களும் உடனடியாக அப்பாயின்மெண்ட் செய்து இந்த மக்களின் தாகத்தை, அதாவது இந்த மக்களின் கொடிய நோயிலிருந்து விடுவதற்கு, காப்பாற்றுவதற்கு திராவிட மாடல் அரசு, இந்த தளபதி ஸ்டாலின் அரசு உடனடியாக நிதி ஒதுக்கி டாக்டர்களை நியமித்து மருத்துவத்தை, மருத்துவ மருந்துகளை, அதாவது உயிர் காக்கும் மருந்துகளை உடனடியாக சிதம்பரம் அண்ணாமலை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்து மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்களும் இதற்காக கவனம் செலுத்த வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன்.